வாழ்வோம் இப்போ.
மெட்டீரியல் லைஃப் எல்லாருடைய கர்மாவை சேர்ந்தது. ஒருத்தன் கஷ்டப்படுறான்னு சொன்னீங்கன்னா அவன் கர்மா, அவன் கஷ்டப்படுறதுக்கு காரணம் அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க, அவன் நண்பர்கள், அவன் வேலை பார்க்குற இடம், அவனுடைய நாடு, எத்தனை பேரை உள்ள கொண்டு வருது. இப்படி கர்மாவினுடைய கூட்டத்தை தலையில் தூக்கி சுமந்தோம்னா அது ஒரு நாளுமே போகாது. அப்ப அந்த உபதேசம் யாருக்குன்னு சொன்னா ஆரம்ப காலத்தில் உள்ளவர்களுக்கு. ஆரம்ப காலத்தில் உள்ளவர்களுக்கு. இப்ப ஒருத்தன் கேட்கிறான், சார் இந்த ஊருக்கு எப்படி போகணும்? நார்த் சைடு போ. இது ஆன்சர் தான், இது மஸ்ட் தான், ஆனா it's useless. வடக்கு பக்கமா போனா எவ்வளவு இருக்குது ரோடு? பட் நான்கு திசையில ஒரு திசையை காட்டுறான். It's useful but it is useless. வடக்குல போய் எங்க போறது? அதே மாதிரி அந்த உபதேசம் வெளியில கிடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் எழுந்திருக்கிறதுக்கு, இதை கேட்பதற்கு, ஆசைப்படுவதற்கு, இல்ல தங்களை அலசுவதற்கு அவ்வளவுதான் பயன்படும். முழுமையான ஞானத்தில் கொண்டு சேர்க்காது. அடுத்தவன் கதையை சொல்லி உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. இதுதான் ஞானம். எந்த மகான் கதையை கேட்டும் உங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. எந்த ஞானி கதையை கேட்டும் உங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. அப்ப என்ன ஆகும்? உன் கதையை நீ கேட்கணும். அதுதான் உன் ஞானம். அதுக்கு பேர் தான் மெய்ஞானம். உன் மெய்யை பற்றிய ஞானம். ராமாயணமோ மகாபாரதமோ எதை படிச்சு நமக்கு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா உன் பிறப்பு என்பது எங்க இருந்து வந்தது, ஏன் வந்தது, எத்தனை பிறப்பு தாண்டி வந்திருக்கிறோம், இப்ப யார் யார் கூட எல்லாம் இருக்கிறோம், இவங்க நமக்கு என்னெல்லாம் செய்ய போறாங்க, ஒண்ணும் கிடையாது. நேத்து அப்படியே பொண்டாட்டியும் புருஷனும் பேசிட்டு இருக்காங்க. பொண்டாட்டிக்கு மூக்கு அப்படி ஒரு கடி கடிச்சு அப்படியே சவுச்சு முழுங்கிட்டாங்க. நீ வீடியோ எடுத்து போட்டிருக்கான், ட்ரெண்டிங் லிஸ்ட்ல இருக்குது. பொண்டாட்டி மூக்க இவ்வளவுத்தையும் போயிட்டு அவ பிளாஸ்டர் போட்டு ஒட்டி இருக்கிறா. சொல்லுங்க, அப்போ உலகம் எப்படி போயிட்டு இருக்குது? அடுத்தவங்க கதை நமக்கு பிரயோஜனப்படாது, நம்ம கதையே தெரியணும். அதை தான் தெரிஞ்சுக்கிட்டு தான் மகான்கள் தனியாக ஓடினாங்க. எங்க குரு கிடைப்பார், யார் எனக்கு, ஏன் குரு யாரு பார்க்கிற ஒவ்வொரு குருட்டையும் சோதிப்பாங்க. தப்பு இல்லை, நீ அடையாளம் காண்ற வர பாரு, உனக்கு அமைதி கிடைச்சிச்சு, உனக்கு இங்க நமக்கு லைட்னிங் இருக்குதுன்னா you sit silently, sit, you follow. அந்த இடத்துலயே நம்ம கோட்டை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னன்னா தெரிஞ்சுக்கிட்ட பிறகும் அவர் ஒண்ணுமே சொல்ல மாட்டார்.
அப்ப நமக்கு என்ன இருக்கும்? மூலம். எத்தனை வருஷம் ஒண்ணும் சொல்ல மாட்டேங்க, பேசிட்டே இருக்க கூட போயிட்டே இருக்கிறோம். என்னை பத்தி எப்ப தெரியுது? எப்ப தெரியும் என்னை பத்தி? ஆனா அவர் சொல்லிட்டு தான் இருக்கார், அவர் சொல்லிட்டு தான் இருக்கார், நீ புரியல. ஏன்னா மௌன பாடம் கடைசி பாடம். நல்ல ஞாபகம். புத்தர் கடைசியில் இதான் நடத்தினார். எல்லாருக்கும் உபதேசம் சொல்லி சொல்லி பார்த்தார், ஊரு ஊரா போய் சொல்லி பார்த்தார். கடைசியில அப்பதான் தெரிஞ்சது, ஞானம் வெளியில இல்லடா, அவ அவன்ட இருக்குது. ஞானம் அவன்ட இருக்குது, அவன் ஞானம் தான் அவனுக்கு வேணும், அதுதான் மெய்ஞானம். அப்ப என்ன பண்றாரு, வந்து உட்கார்ந்து கண்ணை பொத்திட்டார். வள்ளலாரும் கடைசியில் அந்த நிலைக்கு தான் வந்தார். கண்ணை பொத்திட்டு உட்கார்ந்தார். ஏத்தால நீங்க போய் உட்கார்ந்தா அவர் உங்களை பார்க்கலாம். ரமணரும் அதான் செய்தார் கடைசியில, யார்ட்டையும் பேசல. மௌன மொழிகள் அது ரொம்ப வேல்யூலெஸ். அதெல்லாம் நம்ம அது அக்னி மாதிரி புரிஞ்சுக்க முடியாது. அப்படியே உங்களை உத்து பார்த்தார், உங்களை பார்த்து சிரிச்சார், பேசாம இருந்தார், கண்ணை பொத்திக்கிட்டார், திரும்பிட்டார். ஆனா அதுக்கு ஆயிரம் பொருள் இருக்கும். நம்ம பக்குவப்பட்டிருக்கணும். ஒவ்வொன்றுலயும் ஒரு விடை இருக்கும். படிச்சவனுக்கு தானே பொருள் தெரியும், படிக்காதவனுக்கு எப்படி தெரியும்? அப்ப மௌனத்தை அறிவதற்கும் நீங்க பயிற்சி எடுத்திருக்கணும். அதான் முந்தைய கால ஓட்டங்கள், உபதேசங்கள், ஊர் ஊரா அலையிறது, பக்தி எல்லாம். அது கடைசியில அந்த முழுமை நிலை என்பது எப்ப வரும்னு சொன்னா மௌனத்தில் தான் வரும். அப்ப புத்தர் என்ன பண்றாரு, வந்தாரு, உட்கார்ந்தாச்சு, எல்லாம் உட்கார்ந்துட்டாங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அவன் அவன் பார்த்துக்கிட்டே இருக்கான். இப்ப அவன் அவன் பார்க்கும்போது சும்மாவா பார்ப்பான், ஒருத்தர் திட்டிகிட்டே இருப்பான், என்ன இந்த மனுஷன் வந்து இதுக்கா நம்ம அடிச்சு புடிச்சு அங்கிருந்து ஓடி வந்தோம், எவ்வளவு வேலை வீட்டுல இருக்குது, அதெல்லாம் வந்தா நாலு வார்த்தை சொல்லுவாருன்னு கேட்க வந்தா இவர் கண்ணை பொத்திட்டே உட்கார்ந்துருக்கிறார். திட்டி சாபத்தை போட்டு போவான். முடிஞ்சு போச்சு அவன் ரேஞ்சு. அவன் ஞானம் அவ்வளவுதான் இருக்குது. ஒருத்தன் சொல்லுவான், சாமி ஏதாவது சொல்லுங்க சாமி. இவன் கேட்டுக்கிட்டே இருக்கான், ஆசை இல்லை, இவன் மனம் இன்னும் அடங்கல. ஒருத்தன் பார்த்துக்கிட்டே இருக்கான், எவ்வளவு அழகாக இருக்குது, எவ்வளவு சாந்தமாக இருக்குது, யாராலும் இவ்வளவு நேரம் இருக்க முடியும். அப்போ இவன் அந்த பிரமிப்புக்கு மேல வாரான், கடல் அலைகளுக்கு மேல நிக்கிறான், அவனுக்கு தான் முடியும். அப்ப நீங்க முதல் அனுபவிக்கணும். முடிவில் மௌனத்தில் அடங்கிவிட வேண்டும். அப்ப ஞானம் எங்கே இருக்கிறது? உன்னிடம், உன் மௌனத்தில் இருக்கிறது.